Cine Field dot com. Entertainment is what we do, what we do, what we do.
உலகநாயகன் கமலஹாசன் வேண்டுமென்றே நடிகை கார்த்திகாவை ஓங்கி அறைந்ததால் அவரது காதில் இருந்து ரத்தம் வந்தது என பிரபல மலையாள சினிமா விமர்சகர் பெல்லிசேரி தெரிவித்துள்ளார். மணிரத்னம் இயக்கத்தில் உலகநாயகன் கமலஹாசன், சரண்யா, ஜனகராஜ் உள்ளிட்டோர் நடித்த படம் நாயகன். அந்த படத்தில் கமல்ஹாசனின் மகளாக மலையாள நடிகை கார்த்திகா நடித்திருந்தார். நாயகன் படம் குறித்து பிரபல மலையாள சினிமா விமர்சகர் பெல்லிசேரி மலையாள வார இதழ் ஒன்றுக்கு கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு பேட்டியளித்தார். அந்த பேட்டியில் அவர் கமல் மீது குற்றம் சுமத்தியுள்ளார். நாயகன் பட போட்டோஷூட்டின் போது கமல்ஹாசன் கார்த்திகாவின் தோளில் கை போட்டுள்ளார். கார்த்திகா கையை தட்டிவிட்டும் கமல் மீண்டும் அவரது தோளில் கை போட்டார். இதனால் கடுப்பான கார்த்திகா மீண்டும் அவரது கையை தட்டிவிட்டு என்னை யாரும் தொட்டு நடிப்பது பிடிக்காது என்று முகத்தில் அடித்தது போல் கமலிடம் தெரிவித்தார் என்று பெல்லிசேரி கூறியுள்ளார். படத்தில் ஒரு காட்சியில் கமல் கார்த்திகாவை கன்னத்தில் அறைய வேண்டும். கமல் போட்டோஷூட்டின் போது நடந்ததை மனதில் வைத்துக் கொண்டு கார்த்திகாவை ஓங்கி அறைந்தார். இதில் கார்த்திகாவின் காதிலிருந்து ரத்தம் வந்தது என பெல்லிசேரி தெரிவித்துள்ளார்.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.